நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கினார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலை புறக்கணிப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்றும் முதல் அறிக்கையில் தெரிவித்தார். அதன் பிறகு கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்தும் பணிகளில் தவெக தீவிரம் காட்டியது. கடந்த ஆண்டு அக்டோபர் இறுதியில் விக்கிரவாண்டியில் நடந்த தவெக முதல் மாநில மாநாட்டில் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் திமுகவை அரசியல் எதிரி என்றும் விஜய் விமர்சித்தார். அதே சமயம் மத்தியில் ஆளும் பாஜக மீது விமர்சனங்களை முன்வைக்காத நடிகர் விஜய் ஒவ்வொரு விவகாரத்திலும் திமுக மீது காட்டமான விமர்சனம் செய்து வருகிறார். குறிப்பாக மத்திய அரசு சார்ந்த பிரச்சனைகளிலும் கூட மாநில அரசை விஜய் விமர்சிக்க தவறுவதில்லை. இதனால் பாஜகவின் பி டீமாக விஜய் செயல்பட்டு வருகிறார் என திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டின. அதே சமயம் விஜய் களத்தில் இறங்காமல் அறிக்கை அரசியல் மட்டுமே செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் கடந்த இரண்டு மாதங்களாக கள அரசியலில் விஜய் ஈடுபட்டு வருகிறார். திமுகவை வீழ்த்த மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க வியூகம் வகுத்து வரும் பாஜக தவெக தங்கள் கூட்டணியில் இணைய வேண்டும் என பகிரங்கமாக அழைப்பு விடுத்தது. ஆனால் தவெக தலைமையில்தான் கூட்டணி என்றும் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் எனவும் அக்கட்சி வெளிப்படையாக அறிவித்துவிட்டது. தற்போது தவெக தேர்தல் பணிகளில் தற்போது தவெக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என்ற தீவிரத்துடன் தான் தவெக செயல்பட்டு வருகிறது. எனவே வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக திமுகவை எதிர்ப்பதாக பார்த்தாலும் மறைமுகமாக அதிமுகவின் இடத்தை பிடிக்க முயற்சிக்கிறார்கள். இதுவரை திமுக அதிமுக என்றிருந்த தேர்தல் போட்டி இனிமேல் திமுக தவெக என்று மாறிவிடுமோ என்ற கேள்வியை எழுப்புகிறது. அதிமுகவையும் தவெகவையும் ஏன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் இவர்கள் இருவருமே இரண்டாவது இடத்திற்கு போட்டி போடுவதாக தான் பார்க்கிறேன். அதிமுக பலவீனமாக இருக்கிறது. ஏனெனில் ஓபிஎஸ் டிடிவி தினகரை சேர்த்துக் கொள்ள மறுக்கிறார்கள். தெற்கில் பெரிய அளவில் வாக்கு வங்கியில் பின்னடைவை சந்தித்துள்ளார்கள். இது தவிர பாஜகவிற்கு நெகட்டிவ் வாக்குகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து தவெகவிற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி தரக்கூடும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில் அதிமுகவிற்கு வரும் வாக்கு வங்கி சரிந்தால் தவெகவின் வாக்கு வங்கி அதிகரிக்கும். கடந்த சட்டமன்ற தேர்தல் வரை திமுக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றும் எந்த ஒரு கட்சியும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என கேட்டதில்லை. ஆனால் விஜய் முன்வைத்த கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்திற்கு பின்னர் திராவிட கட்சிகளின் கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட தொடங்கியுள்ளது. ஆட்சியில் பங்கு என்ற விஷயத்தின் முக்கியத்துவம் பற்றி பல அரசியல் கட்சிகள் பேச தொடங்கியுள்ளன.
எனவே சிறிய கட்சிகளுக்கு ஒரு ஆப்ஷனாக விஜய் இருக்கிறார். திமுக அதிமுகவை விட்டால் சேருவதற்கு தவெக என்று இடம் உள்ளது. பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுக பக்கமே செல்லும் என்ற கணக்கு மாறும். இந்த வாக்குகள் இனி தவெகவிற்கும் விழும். நடுநிலையாளர்கள், புதிய வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பது என சிந்தித்துக் கொண்டிருக்கும் சூழலில் விஜய் ஏதாவது செய்ய மாட்டாரா, அவருக்கும் ஒரு வாய்ப்பு அளித்துதான் பார்ப்போமே என்று முடிவெடுக்க வாய்ப்புள்ளது. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் சமீபத்தில் கேட்கையில் அதெல்லாம் முடிந்துவிட்டது, நாடு முழுவதும் பார்த்துக் கொள்வார்கள் என பதிலளிக்கிறார். அப்படியெனில் வன்னியர்கள் வாக்கு வங்கி மீது அக்கறை இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. இந்த வாக்குகள் தவெகவிற்கு திரும்பக்கூடும். இவ்வாறு பல இடங்களில் இருந்து விஜய்க்கு வாக்குகள் வரும்போது அதிமுகவின் நம்பர் டூ இடத்திற்கு தவெக நிச்சயம் போட்டியாக இருக்கும். இந்த நிலையில் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் குஷ்பு அளித்த பேட்டியில் விஜய் எனக்கு ஒரு தம்பி மாதிரி, அவர் தற்போதுதான் அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்துள்ளார். அரசியலுக்கு வந்த உடனேயே வெற்றி கிடைக்காது. விஜய்க்கு அது நன்றாக தெரியும். வெளியே இருந்தபடி அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லாமல் விஜய் இறங்கி வேலை பார்க்கிறார். அது நல்லதுதான். அரசியல் ரீதியாக வேறு இடத்தில் இருந்தாலும் தம்பி என்கிற முறையில் அவருக்கு எனது வாழ்த்துக்கள். தேர்தலில் வெற்றி தோல்வி எல்லாமே மக்களின் கைகளில் தான் உள்ளது. வெற்றியோ தோல்வியோ என்று ஒரு அறையில் அமர்ந்து சொல்லிவிட முடியாது. சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வருபவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லிவிட முடியாது. சினிமாவில் மிக உச்சத்தில் இருந்து அரசியலுக்கு வருபவர்களுக்கும் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பு கிடைத்தது இல்லை. அதற்கு கடந்த காலங்களில் பல உதாரணங்கள் உள்ளன. எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா காலம் வேறு. ஆனால் இப்போதைய காலம் வேறு மாதிரியாக உள்ளது. அந்த காலங்களில் மக்கள் மனநிலை வேறு மாதிரி இருந்தது. இப்போது மக்களின் மனநிலை வேறு மாதிரி உள்ளது என்று கருத்து தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.